பேட்டை ஊராட்சியில் மழைநீர் வடிகால் பிரச்சினை ஜவாஹிருல்லா எம்எல்ஏ நேரில் ஆய்வு. கும்பகோணம் ஊராட்சி ஒன்றியம் வலையப்பேட்டை ஊராட்சி அக்ரகாரம் வி கே எஸ் நகரில் மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்கும் தாழ்வான பகுதிகளிலிருந்து நீரை வெளியேற்றும் பணியை பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துவது குறித்து ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், பொறியாளர்கள் மற்றும் பொதுமக்களுடன் ஆலோசனை நடத்தினார். கூடியிருந்த அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் சட்டமன்ற உறுப்பினரிடம் விரைவாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் தஞ்சை பாதுஷா, கும்பகோணம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சுவாமிநாதன், கிராம ஊராட்சிகளின் சிறப்பு அலுவலர் விஜயலட்சுமி, ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் ஐயப்பன், வலையப்பேட்டை ஊராட்சி மன்ற செயலாளர் சத்யானந்த், திமுக கும்பகோணம் மத்திய ஒன்றிய பொருளாளர் பன்னீர்செல்வம், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் செல்வம், மனிதநேய மக்கள் கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட பொறுப்பு குழு தலைவர் ரஹமத் அலி, உறுப்பினர்கள் புர்கான் அலி, அசரப் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஹிபாயத்துல்லா, மாவட்ட மருத்துவ சேவை அணி செயலாளர் கருப்பூர் ஹாஜா மற்றும் பலர் உடன் இருந்தனர்.